அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நினைத்ததை நிறைவேற்றும் திருவட்டாறு ஜடாதீஸ்வரர் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருவட்டாறு ஜடாதீஸ்வரர் கோவில் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலோடு தொடர்புடையதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறில் இருக்கிறது இந்த ஜடாதீஸ்வரர் கோவில். ஜடாதீஸ்வரர் திருக்கோவில் கருங்கல்லாலான இந்த கோவிலில் அமைந்துள்ள சிவலிங்கம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். பரசுராமர் அவர்கள் மிகப்பெரிய அந்த துரோணாச்சாரியாருக்கு குருவாக இருப்பவராவார். திருவட்டாரின் ஒரு பகுதியாக விளங்கிய இன்றைய நீலகேசி அம்மன் கோவில் கொண்டுள்ள இட்ட காவேலி அருகே பச்சை வயல் வெயில்களில் கதிர் விளையும் காலங்களில் பெருமை நெருப்பு தோன்றி ஊருக்கு பேரழிவு ஏற்பட்டது. ஊரை அறிவிலிருந்து மீட்டெடுக்க மக்கள் ஜோதிடர்களை நாடியுள்ளனர். அப்போது ஜடாதீஸ்வரர் கால பூஜைகள் இன்றி அரோகர மூர்த்தியாய் காணப்படுகிறார். அதனால் கோவிலுக்கு அன்றாடம் பூஜைகள் வழிபாடு நடத்த வேண்டும் என கூறுகிறார்கள். அவ்வாறு செய்தால் ஊரில் ஏற்படும் அழிவுகள் நீங்கி அதிகமாக செல்வ செழிப்பு ஏற்படும், செழிப்புறும் என்றும் ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். அதை கேட்ட ஆலய பக்தர்கள் அவ்வாறே ஜடாசீஸ்வரரை வணங்கி தினசரி பூஜைகள், முக்கால பூஜைகளும் செய்து வழிபட்டு வந்தனர். பரசுராமர் மழு எறிந்து கேரளத்தை தோற்றுவித்து 108 சிவாலயங்களை பிரதிஷ்டை செய்யார். அந்த 108 சிவாலயங்களில் திருவட்டாறு தளியங்கல் ஜடாதீஸ்வரர் கோவிலும் ஒன்று என கூறப்படுகிறது புராணங்களில். முன் மண்டபம், உள்பிரகாரம், கருவறை எனும் மூன்று அமைப்புகளை கொண்டுள்ளது இந்த கோவில். கிழக்கு நோக்கிய இந்த கோவிலின் முன் மண்டபத்துக்கு தெற்கிலும் வடக்கிலும் வாசல்கள் உள்ளன. கருவறையில் லிங்க ரூபத்தில் சிவபெருமான் காட்சி தருகிறார். இந்த லிங்கமும் ஆவுடையார் உயரமானதாகவும் அகலமானதாகவும் காட்சி தருகிறது. கருவறையில் எதிரே முன் மண்டபத்தில் நந்தி காலை முடக்கி அழகுற அமர்ந்து காட்சியளிக்கிறது. கன்னி மூலையில் கணபதிக்கு சன்னதி உள்ளது. இந்த கணபதியை வழிபடுவதன் மூலம் அனைவருக்கும் விரைவாக திருமணம் நடைபெறுகிறது என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. கோவிலின் வெளிப்புற சுவரில் ராமேஸ்வரத்தில் சேது பாலம் கட்ட ராமனுக்கு அணில் உதவியதை குறிக்கும் ராமர், அணில் மற்றும் லிங்க சிற்பங்கள் செதுக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த காட்சி பார்ப்பதற்கு தத்ரூபமாகவே அந்த ராமேஸ்வரத்தில் என்ன நிகழ்வு நடந்தது என்பதைப் போலவே அமைக்கப்பட்டுள்ளது. தனி சப்தமாகவே இருக்கிறது. மேலும் கங்காளநாதர், பரபிரம்மா, சாஸ்தா, தட்சிணாமூர்த்தி, சூரியன் ஆகியோரின் புகைப்பட சிற்பங்களும் காணப்படுகின்றன. இதை பார்ப்பதற்கு அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது இந்த கோவிலின் மதில் சுவர்களில். ஜடாதீஸ்வரர் கோவில் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலோடு தொடர்புடையதாக காணப்படுகிறது. வருடத்திற்கு 2 முறை, அதாவது பங்குனி ஐப்பசி மாதங்களில் 10 நாட்கள் ஆதிகேசவ பெருமாள் கோவில் திருவிழா நடைபெறும். 9வது நாள் ஆதிகேசவ பெருமாள் பள்ளி வேட்டைக்கு இந்த ஜடாதீஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளி வருகிறார். இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு மக்களிடையே அதிகமாக இருக்கிறது. இதனால் குழந்தை வரம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாருங்கள். திருமண வரம், மனதில் கஷ்டம், யமபயம் அனைத்தும் நீங்குறை என்ன நீங்கள் மனதில் நினைக்கிறீர்களோ அது கட்டாயம் நிறைவேறும் என்பது ஜடாதீஸ்வரன் அருளால் என்பது பூரண நம்பிக்கையாகவே இருக்கிறது. இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை என மக்களிடையே பெரும் கருத்து இருக்கிறது. மாதம் இருமுறை புஷ்பாபிஷேகத்துடன் கூடிய 21 அபிஷேகங்களுடன் பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. இந்த பிரதோஷ வேளையில் எவர் ஒருவர் கலந்து கொண்டாலும் அத்தனை சிறப்பு வாய்ந்தவராக மாறுவார்கள் என்பது ஐதீகம். அனைத்து பிரதோஷ நாட்களிலும் கால கணபதி ஹோமம் தொடர்ந்து மிருதட்சண ஹோமமும் நடைபெறுகிறது. வைகாசி விசாக நாளில் குமார கோவிலுக்கு பக்தர்கள் காவல் எடுத்து செல்கிறார்கள். மேலும் மார்கழி, திருவாதிரை, மாசி மாதம், சிவராத்திரி விழா ஆகிய சிறப்பான நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக மாதத்தில் வரும் சிவராத்திரி நாட்களில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பாரம்பூர் சிவபெருமான் வீதியுலா வரும் நிகழ்வு சிறப்பாகவே நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயம் காலை 5 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செல்வதற்காக நடை திறக்கப்பட்டு இருக்கின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறு பஸ் நிலையத்தில் இருந்து பரளியாற்றுக்கு செல்லும் வழியில் நடந்து சென்றால் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயத்தை அடையலாம். திருவட்டாறு ஜடீஸ்வரர் கோவில் முக்கியமாக ஒன்றாக கருதப்படுவது மணிக்குட்டன் என்ற காளை மாடு. இதன் தோற்றமும் அழகும் அனைவரையும் வசீகரிக்கும். இங்கு வெகு காலமாக வளர்ந்து வந்த இந்த காளை மாடு இறந்ததை அடுத்து கோவிலின் அருகிலேயே அந்த காளை மாட்டுக்கு சமாதி எழுப்பப்பட்டது. பின்பு மணியன் சித்தர் பீடம் என பெயர் சூட்டப்பட்டு மாலை வேளையில் இந்த பீடத்துக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. எனவே மக்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த திருவட்டாறு ஜடாதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அதனை போக்க ஜடாதீஸ்வரரை மனமோடு வணங்கி வாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.